வணக்கம் மக்களே. இன்றைக்கி நம்ம யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, நம்ம ஜேமி மாஸ்டர் பற்றி. நேற்று நீங்கள் நிறைய நியூஸ் மீடியாவில் படிச்சிருப்பீங்க. அவருக்கு வந்து நேஷ்னல் அவார்டு கிடச்சிது ஒரு தமிழ் படத்தில் ஒர்க் பண்ணதுக்கு. ஆனால் ரீசெண்டாக அவர் மேலே வந்த அலிகேஷன்ஸ்னால், அந்த அலிகேஷன்ஸ் ப்ரூவ் பண்ணப்பட்டதுனால ஜேமி மாஸ்டர் கொடுத்த அந்த கொடுக்கவிருந்த அந்த நேஷ்னல் அவார்டை கேன்சல் பண்ணுறதா மத்திய அரசு அறிவிச்சிருக்கு. அதே மாதிரி அவருக்கு வந்து ஒரு இன்விடேஷன் அனுப்பிச்சிருப்பாங்க, அதையும் கேன்சல் பண்ணுறதா அறிவிச்சிருக்காங்க. இது நியூஸ். இதில் என் பர்சனல் தாட் என்னென்னா இதுதான், அப்பாடி இனிமே இவர் கொரியோகிராஃப் பண்ண அப்படிங்கிற பேரில் பண்ணுற டான்ஸ் மூமெண்ட்லாம் ரொம்ப ஆக்வேர்டாக இருக்கும், அதெல்லாம் பார்க்க வேண்டியதில்லை அப்படிங்கிற ரொம்ப சந்தோஷமான ஒரு நியூஸை கேட்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா வந்து இவர் ட்ரெடிஷ்னலாக நம்ம ஊரில் வந்து பண்ணுற டான்ஸ் மாஸ்டர் மாதிரி இல்லாமல் ரொம்ப வித்தியாசமாக பண்ணுறேன், வேறு மாதிரி பண்ணுறேன் அப்படிங்கிறது தமிழ் ஆடியன்ஸ்க்கு பரிச்சயமே இல்லாத டான்ஸ் மூமெண்ட்ஸ் கொண்டு வந்தார். Which is which எனக்கு அது செட் ஆகலை. உங்களுக்கு எப்படி இருக்குங்கிறத சொல்லுங்கள்.